கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்று இந்த கோவிட் பத்தொன்பதினூடாக எரிக்கப்பட்டதை பற்றி அரசாங்கத்தினால் மன்னிப்பு கோருவதை பற்றி பேசப்பட்டது. உண்மையிலே இந்த கோவிட் பத்தொன்பது நடந்த நேரம் அரசாங்கத்துக்கு அந்த நேரத்தை ஆதரவாக இருபதாம் திருச்சட்டத்துக்கு வாக்களித்து அரசாங்கத்தை காப்பாற்றிய இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினரும் தான் மன்னிப்பு கோர வேண்டும்.
රාසමාණික්කම් මැතිතුමා ඕක ගැන කතා කරන්නේ දැන්.
அதோடு இன்று அவர்கள் இந்த சபையில இதை பற்றி பேசுகிறது வேடிக்கையாக இருக்கு. அத்தோடு தான் இந்த மிக முக்கியமாக இன்று போலீஸ் மா போலீஸ் மா அதிபருடைய விடயம் தொடர்பாக நீதிமன்றம் ஒரு தீர்ப்பொன்று வழங்கியிருக்கு.
හොඳයි. නිශ්ශබ්ද වෙන්න ගරු මන්ත්‍රීතුමා.
இந்த போலீஸ் மா அதிபருக்கு நேற்றைய தினம் நான் ஒரு கடிதம் ஒன்றை கொடுத்திருக்கிறேன் என்னுடைய பாதுகாப்பு தொடர்பாக. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த போலீஸ் மா அதிபர் இன்று இல்லை என்று நீதிமன்றம் கொடுத்திருக்கு. அரசியல் பேரவையினுடைய தீர்மானத்துக்கு மாறாக ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய விருப்பத்துக்கு அமைவாக ஒரு நியமனத்தை செய்தார்.
හොඳයි ගරු හොඳයි ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න ඔබතුමා.
இன்று அந்த நியமனம் தவறானது என்று உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, என்னுடைய பாதுகாப்பு விடயம் தொடர்பாகவும் நான் ஒரு நேற்றைய தினம் ஒரு விடயத்தை முன்வைத்தேன். அப்ப இந்த விடயத்துக்கு இன்று பிரதி சபாநாயகர் அவர்களே, போலீஸ் போலீஸ் மா அதிபர் இல்லை என்று சொன்னால் யாரிடம் இந்த கடிதத்தை நான் அனுப்புவது?
හොඳයි හොඳයි ගරු මන්ත්‍රීතුමා, ඒ ගැන අවධානය යොමු කරන්න. හරි.
அதே போலதான் இந்த ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தளவுமே உயர் நீதிமன்றம் தான் இறுதியான தீர்ப்பை வழங்கும்.
හොඳයි ගරු මන්ත්‍රීතුමා, ඒක
அரசாங்கம் என்னதான் முயற்சியில் எடுத்தாலும் தேர்தலை ஒத்திவைக்கிறது, அது நடக்காதுன்றதையும் இந்த இடத்தை சொல்லியிருக்கிறேன்.
හොඳයි.
நன்றி.
හොඳයි.